Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதாவது ஒன் ஹவர் லேட்டாக வந்துருச்சு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள்கிட்ட வந்து நான் வந்து ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டாக்கா நமக்கு எப்பயுமே வந்து கரெக்டாக பஞ்சுவாலிட்டியாக அந்த ஷார்ப்பாக கத்தார் டயத்துக்கு நான் ஷெட்யூல் போட்டுருவேன். ஆனால் நேற்று வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டாக்கா நேற்று எனக்கு கொஞ்சம் ஒர்க்கு அது எப்படிமா அப்படி இப்படிமா இருந்ததுனால என்னால் வந்து இது பண்ண முடியலைன்னு வச்சுக்கோங்களேன். சரி ஓகே, இப்போ நான் வந்து எங்கே போயிட்டு போய்கிட்டு இருக்கேனாக்கா நான் மதன கலிஃபா நார்த்தில் இருந்து இப்போ நான் வந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். நேற்று வந்து வ்ளாகில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேங்கை பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதெல்லாம் கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க. நான் இன்னும் படிக்கலை, அதை இனிமேல் வந்து படித்து நான் அது கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரீப்ளை பண்ணுறேன். அதாங்க என்ன பண்ணுறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலை. அப்படியே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது. சரி பார்ப்போம் என்னென்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து அப்புறம் இந்த வன் இந்த ரவுண்ட் நம்பரில் வந்து யூட்டர்ன் எடுத்து அப்படியே போயிட்டு ஹாட் சுலைமானியில் போயிட்டு ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஹாட் சுலைமானி வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா டீ போடுறாங்க, நல்லா செம்மையாக வந்து தோசை செட்டு தோசை அந்த இது எல்லாமே செஞ்சு நம்ம கொடுக்குறாங்க. அது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மலையாளிஸு அவங்க தான் வந்து அங்கே வந்து குக்கிங் கிக்கிங் எல்லாமே பண்ணுறாங்க. தோசை, இட்லி, பூரி, பொங்கல், வடை இது எல்லாமே இருக்குங்க. நோ ப்ராப்ளம். எதையும் நினச்சி நீங்கள் இது இருக்காதா அது இருக்காதான்னு இது பண்ண வேண்டாம். இங்கே எல்லாமே இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள் ஹாட் சுலைமானி. போயிட்டு ஒரு டீயை ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு போவோங்க. ஓகேவா? அடப்பாவிங்களா, இங்கே இடம் இருக்குது இல்லை, அங்கேயே போயிடுவோமே. ம் இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஹாட் சுலைமானிக்கு பக்கத்தில் வந்து உயிர் கோழி வச்சுருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு நாட்டுக்கோழி வேணும், அதுக்கப்புறம் வந்து பிராய்லர் கோழி வேணும், இந்த மாதிரி கோழி இதுக்கெல்லாம் வேணும்னாக்கா இங்கே வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இங்கே வந்து பிராய்லர் கோழி வந்து நம்ம ஊர் மாதிரியே பெருசாலாம் இருக்காது. மேக்ஸிமம் வந்து ஒரு கிலோவுக்கு உள்ள வர்றது மாதிரி தான் இருக்குது. ஆனால் ப்ரைஸ் என்ன மாதிரி ஏது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, உள்ளே போய் பார்த்ததுக்கு தான் தெரியும். அது போக நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. இது வேறு என்னது, நாட்டுக்கோழி முட்டை, கோழி, காடை இருக்குதுன்னு நினைக்கிறேன். காடை, அதுக்கப்புறம் வாத்து, முயல், புறா, இது எல்லாமே இருக்குது. அந்த மேலே வந்து பார்த்தாலே தெரியும். அப்படி லைட்டாக கொஞ்சம் உள்ளே போயிட்டு பார்ப்போமா? அதுக்கு முன்னாடி ஒரு டீ ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே வருவோம். ஆ ஆ ரெடியாக இருக்கு.
ആ അണ്ണ മാറിപ്പോയതാ, അണ്ണനെ കാണുന്നില്ല.
ஆ நல்லா சுகர்லாம் இருக்குதுல்ல?
ആ മീഡിയം ഈ അണ്ണൻ എടുത്തതാ.
சரி சார், Okay okay.
ചായ ഉണ്ട്, ഇതുണ്ട്, പഴംപൊരി. പഴംപൊരി.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்கள், ஃப்ரெஷ் மில்கில் தான் வந்து போடுவாங்க, நல்லா இருக்கும் நம்ம வாய். ஓகே. ஆ
ഫാമിലിനെ കാണിച്ചു കൊടുത്തതാണ്.
பிரச்சனை ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள்லாம் நாளைக்கு யூடியூப்பில் வருவீங்க பாருங்கள். யூடியூப் யூடியூப்பில் வருவீங்க பாருங்கள். அந்த ஆ புரியல, என்ன சொல்கிறீங்க?
யூடியூப்ல வந்துட்டு மேக்கப் பண்ணி இருந்தேன்.
மேக்கப் அப்போ பண்ணிட்டு வாங்க. அந்த இவர் தான் பாருங்கள், நல்லா பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம். என்ன வருவி சொன்னேனே? ம்
अडकू इधर अडकू अडकू.
மதன கலிஃபாவில் விட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இருந்திருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. ராமண்ணா வந்திருந்தார், அப்புறம் நம்ம அலிபாய் வந்திருந்தாப்புல. அவங்களோட இருந்து கொஞ்சம் நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு மிதமான ஒரு இதில் போய்கிட்டு இருந்துச்சு. காற்றடிக்குது, பேசுகிறது கேட்குறது ரொம்ப தெரியல. அப்புறம் கூப்பிட்டாங்க, வாங்க டீ குடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி நான் ஒரு டீ குடிச்சிட்டு வந்துட்டேன். சரி முக்கால் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுல, அதனால் வந்து இன்னொரு டீ குடிப்போம் வாங்க அப்படின்னு சொல்லவே, சரி வாங்க போவோம், எதுக்கு போட்டுக்கிட்டு சும்மா பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வண்டியில் ஏற்றிட்டு போயிட்டு அப்புறம் டீயை ஒன்று டீ டயத்தில் வந்து குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து விட்டுட்டு, அதுக்கப்புறம் ராமண்ணனுக்கு வந்து என்னென்னா வண்டி அவர் வந்து சர்வீஸ் சென்டர் வந்து விட்டுருந்தாரு. அந்த வண்டியை இப்போ எடுத்துக்கிட்டு இப்போ அவர் அங்கேருந்து ஒரு வண்டியில் வந்துட்டார். இப்போ அந்த வண்டியை வந்து எடுத்துக்கிட்டு போகணும். ஸோ அதனால் வந்து இன்னொரு டிரைவர் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டு வந்தார். நம்ம அவைலபிளாக இல்லை, நம்ம வந்து ஏற்கனவே புக்கிங்கில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னேன். சரி ஓகே சரி ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அலியார் பாயை வந்து கேட்குறேன், என்ன சொல்கிறாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அலியார் பாய் வந்து போயிட்டு அப்புறம் ஹெல்ப் பண்ணார் போல். அப்புறம் வண்டியை எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிட்டு அவரை இறக்கி விட்டுட்டு, அப்புறம் இவர் இங்கே வந்து கொண்டு வந்து இவரை இறக்கி விட்டுட்டு அப்படியே போனார் போல். நைட்டு வந்து சாப்பாடு சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பாடு வந்துருக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிக்கனு குழம்பு வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வெள்ளை சோறு. சோறு கொஞ்சம் விரையாக தான் இருந்துச்சு, பட் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டோம். வழி இல்லை, நான் பசிக்கு மட்டும்தான் சாப்பிட்டுட்டு வந்தேன், ருசிக்கு சாப்பிட முடியாது. இங்கே பெரும்பாலும் அரபி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பசிக்கு தவ பசியை தவிர்த்துட்டு ருசிக்கெல்லாம் சாப்பிடவே முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் வந்து அவங்க மட்டன் மஜிபூஸு, சிக்கன் மஜிபூஸு இந்த மாதிரி பார்ட்டி வைப்பாங்க. ஸோ அந்த டயத்தில் நமக்கு கிடைக்கிற சாப்பாடை அப்படியே பயன்படுத்திக்கிற வேண்டியது தான், அதில் கிடைக்கிறது தான். அப்புறம் நான் கொஞ்சம் எல்லாம் சொல்ல வேண்டியதுக்கு அதுக்கப்புறம் அப்படியே போவோம். ஏன் ஃபோன் அடிப்பாங்களான்னு தெரியல. மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக பத்து இருபத்தொன்று ஆச்சு. எப்போ ஃபோன் அடிப்பாங்கன்னு தெரியல, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோமே. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டரை ஆயிடுச்சு. நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஃபோனு எதுவுமே வரலை. அதுக்கு மேலேயும் வராது, ஏன்னா உள்ளாக்க லைட்டு கீட்டு எல்லாமே ஆஃப் பண்ணிட்டாங்க. நானும் ம நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு லக்ஸஸ் வண்டி வந்துருந்துச்சு, முதலாளி அம்மாவுடைய தங்கச்சி வண்டி. நான் நினைக்கிறேன் ஒரு வேளை அந்த வண்டியில் தான் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் ப்ரோ நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டாங்களா அவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, அதுதான் இங்கே கிடையாது. அவங்க ஃபோன் பண்ணலை அப்படின்னாக்கா நம்ம நினச்சிக்கிற வேண்டியதுதான், சரி ஓகே அவங்க வேறு வண்டியில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் பெருசாக ஒன்றும் நினைக்கல, சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் கொஞ்ச நேரம் அஜீஸ் பாய் கிட்டே போய் உட்காந்துருந்து பேசி இருந்துட்டு அப்படியே வந்தேன். அப்புறம் வந்து இந்த லைட்டு இது டோரு இது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒன்ஸ் ஃபுல்லாக வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கணும். ஏன்னா எது எது எங்கே எங்கே என்னென்ன பறந்து கிடக்குது, உடஞ்சி கிடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எதுவும் இல்லைனாக்கா அப்படியே வந்துட வேண்டியதான். இப்போ நீங்கள் வந்து இந்த பின்னாடி உள்ள செவரை வந்து பாருங்கள். முன்னாடி வந்து, அதாவது முன்னாடினாக்கா எனக்கு முன்னாடி கிடையாது, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா அந்த ஒரு சாண்டில் கலரில் வந்து பெயிண்ட் அடிச்சிருந்தாங்க. இப்போ எல்லாமே வந்து ஒயிட் கலரில் நம்ம வீட்டில் வந்து மாற்றிட்டாங்க பாருங்கள். இல்லையா? இது எதுக்குனாக்கா முன்னாடி வந்து சாண்டில் கலரு, இப்போ வந்து ஒயிட் கலரு. இந்த இந்த கலர் வந்து மாற்றணும்னாக்கா நிறைய ப்ரொசீஜர் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா கலர் மாற்றுறதுக்கு இந்த கவர்மெண்ட்ல இருந்து பேப்பர் இதெல்லாம் எடுத்து அதெல்லாம் கிளியரன்ஸ் பண்ணி இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா நம்ம ஊரில் நமக்கு ஏற்ற மாதிரி கலர் அடிச்சுக்கிடலாம். ஆனால் இங்கே வந்து இந்த நாட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா கவர்மெண்ட்லேருந்து என்ன கலர் கொடுக்குறாங்களோ வீட்டுக்கு, ஸோ அந்த கலர் தான் நம்ம வந்து அடிக்கணும். இல்லைனாக்கா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இவங்க வந்து ஃபஸ்ட்டு வீடு கட்டிட்டு இது வந்து ரெண்டாவது ரிப்பேர் தான் பண்ணியிருக்காங்க வீட்டை. ஸோ ரிப்பேர் பண்ணும்போது அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அந்த கலர் தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணி அடிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட்டு வந்து மில்க் ஒயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மில்க் ஒட்டை பேரல் ஓட்டை ஒயிட்டோ அப்படின்னு ஓட்டை பேரல் ஒயிட்டோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, எந்த ஒயிட்டாக இருந்தாலும் என்ன என்ன நமக்கு வேலை வந்தால் வராமல் இருந்தால் சரி. ம் அதுக்கப்புறம் அந்த கமெண்ட்ஸ் நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ வந்து நமக்கு நிறைய பேர் வந்து ஆறுதலும் நமக்கு இந்த இதுவும் சொல்லியிருக்கீங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, கஷ்டப்பட்ட காசு அதெல்லாம் வந்து போயிடாது, நீங்கள் வந்து முறைப்படி நீங்கள் ஸ்டெப் எடுங்க, அது பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு நிறையா வந்து சொல்லியிருக்கீங்க. துவா கேளுங்க பிரதர், அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thank you. ஜசாக்முல்லா.
ஹைர். அதுக்கப்புறம் எங்கே பேங்குன்னு வீடியோவில் என்ன பேங்குன்னு வீடியோவில் சொல்லியிருந்தால் இனிமேல் யாருக்கும் இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துருக்கலாம்ல. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் வீணாக போயிடாது, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோ வந்து சொல்லியிருக்கீங்க. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக கஷ்டப்பட்ட இது வந்து எங்கேயும் போகாது. அதுக்கப்புறம் bro, they cannot deposit in to N R I account only you or any other person zone. Okay, oh thank you என்ன ஹுசைன் பாய், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து இது பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணி ஒரு ஆறுதலாக வந்து சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் பணம் வந்து திருப்பி வந்துடும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம். ஜஸாக்குமுல்லாஹ். அதுக்கப்புறம் வந்து போலீஸுக்கு போங்க பிரதர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இது போலீஸுக்கு போகிறதுக்கு இப்போ நான் இங்கே இருக்கிறேன் ப்ரோ, கத்தாரில் இருக்கிறேன். நான் எப்படி போயிட்டு போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன பண்ண முடியும்? அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிரான்ச்சுடைய மேனேஜரை தான் நம்ம அணுகணும். ஸோ அதனால் வந்து நான் பிரான்ச்சுடைய மேனேஜரை தான் நான் டெய்லியும் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் லைனில் கிடைக்க மாட்டேங்கிறாரு. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னாக்கா, கமாண்ட் எல்லாம் முடிஞ்சிச்சு சரிங்களா. எனக்கு என்ன வருத்தம்னாக்கா, இப்போ நான் வந்து இப்போ நானும் கிடையாது, இப்போ உங்களுக்கும் அது நேரிடலாம், நே ஆனால் நேரிடக்கூடாது யாருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் போயிட்டு நாமளாக போயிட்டு விழுகிறது கிடையாது, தானாக வர்றது அது சரிங்களா. அப்போ அப்படி இருக்கும்போது நமக்காக வேண்டியே தான் அவங்க இருக்கிறாங்க. நம்மளுடைய ச நம்மளுடைய கஷ்டத்தையும் சரி, நம்ம பணத்தையும் சரி, அதை பெறுறதுக்கு அவங்க ட்ரை பண்ணுறாங்களா இல்லையான்னு சுத்தமாக எனக்கு தெரியலைங்க. ஏன்னா ரொம்ப நொந்துட்டு எவ்வளோ ஃபோனு தெரியுமா, கிட்டத்தட்ட எடுத்து பார்த்தோன்னாக்கா ஒரு நூறு நூற்றி இருபது ஃபோனுக்கிட்ட அடிச்சிருப்பாங்க. அதில் வந்து அவங்க ஆன்சர் பண்ணது பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ஃபோன் இந்த மாதிரி இதுகளுக்கு தான் ஆன்சர் பண்ணியிருப்பாங்க. வாட்ஸ்அப்லேயுமே வந்து பார்ப்பாங்க, ஆனால் வந்து ரிப்ளை வராது. ஏன்னா ரெண்டாவது நம்ம மெசேஜ் போனாலும் அவங்க ஓப்பன் பண்ணி ப்ளே பண்ணி கேட்கவும் மாட்டாங்க. கேட்டால் சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து இங்கே கஸ்டமர் வந்து எங்களுக்கு முடிச்சு கொடுங்க முடிச்சு கொடுங்கன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே ரைட்டு, அவங்களும் கஸ்டமர். அப்போ நான் மட்டும் யாருயா பில்கஸ்லா? இல்லை நான் வந்து எங்கள் வானத்துலேருந்து குதிச்சு வந்தேனா? நானும் வந்து மனுஷன் தானே, நானும் ஒரு உங்கள் பேங்கில் தானே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு என்ன இது எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அப்படியே ஒரு பிளாங்காக இருக்குது. பட்டு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து முயற்சி பண்ணுவோம். அதுக்கு என்ன ஏது என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து எப்படியும் பணம் கிடச்சிரும், கிடைக்காம இருக்காது. என்ன ஒன்றுனாக்கா, இங்கேருந்து இவங்க சொல்கிறாங்க பணம் அங்கே போயிருச்சு அப்படின்னு. அந்த பேங்கில் போய் கேட்டாக்கா அவங்க சொல்கிறாங்க இல்லை ரிட்டர்ன் போயிருச்சு அப்படின்னு. இப்போ நம்ம ஹுசைன் பாய் சொன்னது மாதிரியா என்ஆர்ஐ அக்கௌண்ட்டுக்கு வந்து நம்ம இந்தியாவில் இருந்து பணத்தை வந்து போடவே முடியாது. ஒன்று வித்ட்ரா மட்டும்தான் பண்ணலாம், டெபாசிட் பண்ண முடியாது. அது எல்லாருக்குமே தெரியும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பாதி பேருக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா தெரிஞ்சுக்கோங்க.
என்ஆர்ஐ எப்படின்னு சொன்னாக்கா, நம்ம வந்து வெளிநாட்டில், அதாவது அக்கௌண்ட்டு எல்லாமே வந்து இந்தியா தான். ஆனால் பணம் போடுறது வந்து டெபாசிட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் இருந்து மட்டும்தான் டெபாசிட் பண்ண முடியும். அந்த அந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ஊரில் இருந்து அந்த இது டெபாசிட் பண்ண முடியாது. இதுவே நீங்கள் அந்த இதில் இருந்து ஒரு ஆன்லைனில் பர்ச்சேசிங் பண்ணுறீங்கனாக்கா அது என்னமோ ரிட்டர்ன் ஆகுது பணம், சரிங்களா? அது எப்படி ப்ரொசீஜர் என்ன மாதிரின்னு தெரியல. ஒரு வேளை வந்து ப்ரைவேட்டில் நம்ம வந்து இது பண்ணுறோம் இல்லையா, நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் இல்லையா, அவங்க பேங்கை வந்து கான்டாக்ட் பண்ணி ஸோ பேங்கு மூலியமாக நமக்கு சில இதுகள் வந்து அவங்க பண்ணுறாங்க போல். அதனால வந்து எனக்கு அந்த மாதிரி ரீஃபண்ட் வந்து வந்திருக்குது. எந்த ரீஃபண்ட்னா நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ என்ஆர்ஐ அக்கௌண்ட்டு யூஸ் பண்ணி தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுறது. அதுக்கு இப்போ வந்து ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ரீஃபண்ட் வந்து நமக்கு கிடச்சிரும், அதே அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஆனால் அந்த டெபாசிட் பண்ண பணம் தான் வந்து ரிப் இது ரிட்டர்ன் ஆக மாட்டேங்குது. அவங்க வந்து சொல்கிறாங்க, அதாவது அந்த பேங்கில் எனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற பேங்க் வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க ரிட்டர்ன் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் வீட்டில் போயிட்டு கேட்டாக்கா சொல்கிறாங்க வந்து பணமே வரலையா, பணம் வந்தால் தான் உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து என்னன்னாக்கா நமக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு தான் அவங்க இருக்கிறாங்க. நான் அவங்களுடைய பேச்சை கேட்குறதுக்கு நம்ம இல்லை. ஆனால் அவங்களுடைய பேச்சை கேட்கணும். எதுக்கு கேட்கணும்னாக்கா கேட்க வேண்டியது இதுக்கு மட்டும் கேட்கணும். எல்லாத்துக்கும் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல, கேட்டுக்கிட்டு இருக்கவும் முடியாது. ஸோ அதனால வந்து அது என்னன்னு தெரியலை. நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், பார்ப்போம். அது நாட்கள் கடந்து போக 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 பணம் கிடைக்குமா கிடைக்காதா? ஏன்னா இப்போ வந்து நம்ம ஒரு மாதத்துக்கிட்ட நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு மேலேயே வந்து முறையிட்டுக்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு அது வந்து பெருசாக ஒன்றும் தெரியாது. ஏன்னா அவங்க பல கஸ்டமரை பார்க்குறாங்க, பல பேரை வந்து பார்க்குறாங்க, பல வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இது அவங்களுக்கு பெருசாக தெரியவே மாட்டேங்குது. என்னுடைய இதில் இருந்து பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுது. பட் இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ அவ்வளோதான், அல்லாஹ் கரீம், அல்லாஹ் இருக்கிறான் எல்லாத்துக்கும். ஸோ அதனால் வந்து நான் ரொம்ப பெருசாக ஒன்றும் பேச விரும்பலை. இவ்வளவு தான் வந்து இது. அதுக்கப்புறம் அவ்வளோதான் கைஸ். ஸோ மறக்காமல் நம்ம செய்தி விஷயம்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கிங்க. நாளைக்கு ஃப்ரைடே. ஸோ நாளைக்கு என்ன யார் வர்றது, யாரும் வரல. நம்ம சாட்டர்டே மட்டும் ஒரு ஃப்ரெண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து கண்டிப்பாக நம்ம சந்தித்து அவங்கள்ட்டையும் நம்ம சில விஷயங்களையும் கேட்டு தெரிஞ்சு அவங்க கூட ஒரு வீடியோ போடுவோம், சரிங்களா? இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.